ஓம் சக்தி. என் கண்மணியே, உங்கள் வீட்டில் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லத்தான் உங்களை தேடி இன்று நான் வந்தேன். முதலில் மகிழ்ச்சி உங்கள் வீட்டில் குடியிருக்க வேண்டும் என்றால் அதற்கு வீடு மங்களகரமாக இருக்க வேண்டும். வீடு மங்களகரமாக இருந்தால் மட்டும் போதுமா அம்மா என்று கேட்கிறீர்களா? ஆம் தங்கமே, வீட்டில் உள்ள அனைவரும் மங்களகரமாக இருக்க வேண்டும். வீட்டை தினமும் சுத்தம் செய்தால் மட்டும் போதாது, என் பிள்ளைகளின் மனமும் சுத்தமாக இருக்க வேண்டும், உடலும் சுத்தமாக இருக்க வேண்டும். இரவில் சீக்கிரமாக தூங்குவதும் அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்து அன்றாட வேலையை பார்ப்பதும் மங்களகரமான நிகழ்ச்சிதான். ஆனால் இன்று என் பிள்ளைகளோ இரவில் கண் முழித்து ஏதேதோ செய்து கொண்டிருக்கின்றீர்கள். காலையில் விடிந்தது கூட தெரியாமல் நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். அது மங்களகரமாக இருக்குமா பிள்ளைகளே? நிச்சயமாக இருக்காது. அதிகாலை குளியல் உங்களுக்கு மிகவும் நல்லது. அது என்னை நீங்கள் வழிபட வேண்டும் என்பதற்காக அல்ல. காலையில் குளித்தால் உடல் புத்துணர்ச்சியாக இருக்கும், மனமும் புத்துணர்ச்சியாக இருக்கும். இப்படியெல்லாம் இருந்தால் உங்கள் வீட்டில் நிம்மதி குடியிருக்கும். இதை இன்று வரை செய்கின்ற என் பிள்ளைகளோ மிகவும் குறைவு. இதையெல்லாம் செய்யாமல் இருந்தால் வீட்டில் எப்படி நிம்மதி இருக்கும்? நிச்சயமாக இருக்காது. இதுவரை துன்பங்களை கண்ட என் பிள்ளைகள் அனைவரும் இனிமேல் வாழ்க்கையில் இன்பங்களை காண வேண்டும், அதுவும் நிரந்தரமாக காண வேண்டும் என்று நினைத்தால் உங்கள் அம்மா நான் சொல்வதை காதில் வாங்கிக் கொள்ளுங்கள். இன்று முதல், இந்த நொடி முதல் உங்களை மாற்றிக்கொள்ள நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். உடனே முயற்சி எடுப்பீர்கள். ஆனால் என்ன செய்வீர்கள்? ஓரிரு நாட்களோ ஒரு மாதமோ நான் சொல்வதை செய்வீர்கள். செய்து கொண்டிருக்கும் பொழுதே உங்களுக்கு நிம்மதி இல்லை என்றவுடன் சலிப்புத்தன்மை வந்துவிடும். அம்மா சொன்னதை செய்தேன், ஆனால் என்னமோ இன்னும் என் வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படவில்லை.
நிம்மதியும் நிலைத்திருக்கவில்லை. பின்பு எதற்காக இதனை நான் செய்ய வேண்டும் என்று இரவில் தூங்காமல் கவலைப்பட்டு கொண்டு காலையில் எப்பொழுதும் போல விடிந்த பின்பு காலையில் உங்கள் வேலையை பார்க்காமல் ஏதேதோ செய்து கொண்டு மனக்குழப்பத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். எந்த ஒரு செயலையும் ஓரிரு நாட்களில் நிச்சயமாக மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா? முடியாது. அது மாதிரிதான் நீங்கள் செய்யும் செயல் தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்தால் அது ஒரு வருடங்கள் ஆனால் கூட நீங்கள் அதற்காக காத்திருக்க வேண்டும், கடுமையான முயற்சிகளை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உங்கள் கைமேல் பலன் கிடைக்கும்.